Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्. ॐ श्री महागणाधिपतये நமோ நமः. ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते. ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय கீதாமிருததுகே நமஹ. ஹரி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனைகளுடனும் சங்கல்பத்துடனும் இன்றைய வகுப்பினை நாம் ஆரம்பிக்கின்றோம். ஸ்ரீ பகவான் உவாச்ச நமே பார்த்தாசி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தமவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி. பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகங்களில் ஞான நிலையை அடைந்த ஞானிகளினுடைய கர்மத்தினை பற்றியும் அந்த கர்மத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் ஞான நிலைக்கு முயலுபவர்களுடைய கர்மத்தினை பற்றியும் அதனுடைய இயல்பினை பற்றியும் நமக்கு விளக்கி சொன்னார். அவர் சொல்லும்போது கடைசியில வந்து முடித்தார். என்ன முடித்தார்னா, இந்த உலகம் என்பது ஒரு தகுதி வாய்ந்த, சக்தி வாய்ந்த, ஆளுமை மிக்க ஒரு தலைவனினால் வழிநடத்தப்படுகிறது.
இன்னும் கூட கம்ப்யூட்டரில் நம்ம எவ்வளோ டெவலப் ஆகிட்டோம். நம்மக்கிட்ட மொபைலில் வந்து ஹோல் வேர்ல்டு, அதாவது அகில உலகமும் இதில் அடக்கம்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட நமக்கு வந்து வழி நடத்தக்கூடிய தலைவன் ஒருவன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால தான் இப்போ நமக்கு வந்து என்னதான் நம்ம வந்து வாழ்க்கையில் என்ன வந்து முடிவு எடுத்தாலும் நமக்குன்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனை வச்சு தான் அவர் என்ன பண்ணியிருக்கார், வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கார், எந்த மாதிரியான முடிவுகள் அப்போ எடுத்திருக்கார், இதெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிடணும். என்ன வச்சுக்கிடணும்னு கேட்டால், என்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவை நான் எடுக்க வேண்டும். ஆனால் அந்த வாழ்க்கையினுடைய முடிவு என்பது என்னுடைய தகுதிக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்டு இருக்குமானால், அதற்குன்னு ஒரு தலைவன் யாராவது இருந்தால் அவருடைய வாழ்க்கையினுடைய அந்த நிகழ்வுகள் எனக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளரியாக, அதாவது ஒரு எக்ஸாம்பிளாக வந்து முன்னுதாரணமாக அமைகிறது. அந்த முன்னுதாரணமாக அமைகின்ற அந்த தலைவனை நான் என்னை அறியாமல் வழிபட ஆரம்பிக்கின்றேன். இது வந்து இப்பொழுதில்லை, ஆதி காலத்திலிருந்து வருகிறது. ஆனால் அந்த தலைவன் என்பவன் அவனுடைய வாழ்க்கையில் தன்னையும் மேலே உயர்த்தி கொண்டு இந்த அண்ட சராச்சரங்களில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் உய்விக்கக்கூடிய ஒருவனாக இருக்க வேண்டும். இப்போ அதுதான் வந்து விஷயம். அப்படிப்பட்ட தலைவன் யார் அப்படின்னா, நம் சாஸ்திரங்களில் சொல்லக்கூடிய அத்துணை கேரக்டரும் பாருங்களேன், தன்னையும் முன்னேற்றி கொண்டு அடுத்தவர்களையும் முன்னேற்றக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது பகவான் கிருஷ்ணர் என்கின்ற அந்த பாத்திரத்தை இந்த சமுதாயம் என்றைக்குமே மறுக்க முடியாது. ஏன் மறுக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் கிருஷ்ணருடைய ஹிஸ்டரியை வந்து மீண்டும் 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 படித்து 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 அவருடைய அந்த கர்ம சூக்ஷ்மங்களை உணர ஆரம்பித்தீர்கள் என்றால் நமக்கு நிறைய ஞானம் தேவைப்படுறது. அவருடைய அந்த பிறப்பினுடைய அந்த ஒரு ஸ்டோரியே வித்தியாசமாக இருக்கிறதோ இல்லையோ, அதாவது அந்த அவர் பிறந்த அந்த நிகழ்வு என்பது வித்தியாசமாகவும், அவர் வளர்ந்த அந்த நிகழ்வு என்பது வித்தியாசமாகவும், கதை பிரகாரம் நமக்கு வேற வேற மாதிரியாக சொன்னாலும் கூட, அதாவது வேற மாதிரினாக்க நார்மலாக நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அவருடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை. அவர் பிறக்கும் பொழுதே அவருடைய அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு கேட்டால், எதிரியாக தன்னுடைய மாமனே அமைவதாக அமைந்திருந்தது.
அப்போ ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது அவனுடைய பிராரப்த வசத்தினால் ஏற்படுகிறது அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற ஒரு உண்மை. பிராரப்தம் என்றால் என்ன? நாம் இதுவரைக்கும் என்னென்ன கர்மங்கள் பண்ணியிருக்கின்றோமோ அந்த கர்மங்களிலிருந்து கொஞ்சோண்டு கர்மத்தை எடுத்துக்கொண்டு இந்த பிறப்பாக நம்ம இந்த சரீரத்தில் வருகிறோம். ஆனால் கிருஷ்ணருடைய அந்த பிராரப்தம் என்பது அவருடைய கர்ம பலனாக அல்லாமல் மற்றவர்களுடைய பிராரப்தத்திற்காக அவர் பிறக்கிறார். இதுதான் அவருடைய கர்ம சூக்ஷ்மம். இது நமக்கு இப்பொழுது எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சம் புரியாம போகலாம். 4வது அத்தியாயத்துல தான் அவர் அதனுடைய சூக்ஷ்மத்தை சொல்றார். என்னுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன? அதே போல ஒவ்வொரு தலைவனாக பிறக்கக்கூடிய தலைவனாக, அதாவது அவதாரமாக கூட வேண்டியதில்லை, தலைவனாக அனைவராலும் போற்றப்படுகின்ற ஒரு தலைவன் பிறக்கின்றான் என்றால் அவன் தன்னுடைய பிராரப்தத்தோடு மற்றவர்களுடைய புண்ணிய பலனையும் அவன் கொடுப்பதற்காக பிறக்கின்றான் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதானே உண்மை. ஒரு தலைவன் தோன்றி மற்ற அனைவரையும் அவன் உய்விப்பதற்காக பாடுபடுகின்றான் அப்படிங்கும் பொழுது அவனுடைய அந்த கர்ம பலன் மற்றவர்களுடைய கர்ம பலனோடு இணைந்து அவர்களுடைய புண்ணிய கர்ம பலனோடு இணைந்திருக்கிறதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் கர்ம பலன் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா முதலில் வருவது பகவான் கிருஷ்ணர். இந்த பகவான் கிருஷ்ணருடைய கர்ம பலன் அந்த சூக்ஷ்மங்கள்லாம் எப்போ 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 பார்த்தோம்னு கேட்டால், பாண்டவர்களோடு இணைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணன், திரௌபதியை காப்பாற்றிய கிருஷ்ணன், பிறகு என்ன, சிறு வயதிலிருந்து நண்பனாக இருக்கக்கூடிய சுதாமாவுக்கு தோள் கொடுக்கின்ற கிருஷ்ணன், அரசனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணன், கீதையை உபதேசிக்கக்கூடிய கிருஷ்ணன், அந்த கோகுலத்தில் இருந்த அத்துணை பேரையும் தானாக பார்த்த கிருஷ்ணன். இப்படி கிருஷ்ணனுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு கோணத்திலையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விதமாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படின்னா இந்த சமுதாயத்தில் ஒரு தலைவனாக, ஒரு தலை சிறந்த வழிகாட்டியாக அமைந்த கிருஷ்ணன். கடைசியில் எல்லா கிருஷ்ணனும் எதில் அடக்கமாயிடும்னு கேட்டால் கீதா கிருஷ்ணன், அதாவது உபதேசம் செய்த கிருஷ்ணன் அப்படிங்கிறது அடக்கமாயிடும். அதுதான் கிருஷ்ணனுடைய ஸ்பெஷாலிட்டி. அப்படிப்பட்ட கிருஷ்ணர் தன்னையே ஒரு உதாரணமாக கொண்டு, அதாவது சிரேஷ்ட புருஷர்கள் தனக்காக வேலை செய்வதில்லை, அவர்கள் ஞானிகளாக இருக்கும் பொழுது வேலை செய்ய வேண்டிய, அதாவது கர்மம் புரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் அவர்கள் கர்மத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆக ஞானிகளாக இருப்பவர்களும் கர்மத்தில் ஈடுபட்டு மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வார்கள்.
ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய விரும்புபவர்களும் கர்மத்தை சேவையாக செய்து தன்னுடைய முன்னேற்றத்திற்கு, ஆத்ம முன்னேற்றத்திற்கு அதை பயன்படுத்துவார்கள். ஆக இந்த இரண்டு பேருமே கர்மத்தில் ஈடுபடுவார்கள். அதைத்தான் சொல்லுகிறாருங்க. ஞானம் அடைந்த பிறகு எல்லாம் முடிந்து விட்டதுன்னு சொல்லி, அதாவது எனக்கு இனிமேல் கர்மமே தேவையில்லை அப்படின்னு போகின்ற ஞானிகள் ஒரு வகை. உலகத்தின் பால் கருணை கொண்டு அனைவரையும் உய்விக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஊற்று பெருக்கெடுத்து அவர் இந்த சொசைட்டியில், அதாவது இந்த சமுதாயத்தை மற்றொரு முறை, அதாவது ஞானம் அடைந்த பிறகு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் தன்னுயிர் போல பாவித்து, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார் இல்லையோ, யாரு? நம்ம திருவருட்பா எழுதிய வள்ளலார். அவர் மாதிரி இருக்கக்கூடிய உயிர்கள் அத்தனையும் தன்னுயிராக பாவித்து ஒரு கருணையோடு குருவாக இருந்து, தலைவனாக இருந்து, அவர்களுடைய ஆத்மார்த்த நண்பனாக இருந்து உலகத்தை உய்விப்பவர்கள். அவர்களும் கர்மத்தில் ஈடுபட்டு மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வார்கள். அப்படி முன்னுதாரணமாக திகழ்வதில் தன்னையே ஒரு உதாரணமாக கொண்டு இங்கு அர்ஜுனனுக்கு அவர் சொல்லுகிறார். அதுதான் இந்த ஸ்லோகம். அது கடந்த ஸ்லோகத்துல சொன்னது இந்த சிரேஷ்ட புருஷர்கள் எதை எதையெல்லாம் செய்கிறார்களோ அதை சிரமேற்கொண்டு அதுவே சிறந்த வழி என்று சாதாரண மக்கள் சமுதாய கூட்டம் பின்பற்றுகிறதுன்னு சொல்லிவிட்டு, அவர் வாழ்ந்த காலத்தில் சிரேஷ்ட புருஷர்களாக தன்னையும் அது அவ்வளவுதான். அதுதான் கிருஷ்ணர். கிருஷ்ணர் அவர் தான் செய்கின்ற கர்மத்திலும் தன்னுடைய ஞானத்திலும் நிலை பெற்று இருக்கிறதுனால அவ்வளவு கான்பிடண்டா சொல்றார், என்னையே எடுத்துக்கொள்ள அர்ஜுனா, எனக்குன்னு ஒரு டியூட்டியும் கிடையாது. ஏனென்றால் ஆத்ம ஞானத்தில் நிலை பெற்ற எனக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்பது ஒன்றும் கிடையாது. அதே போல இந்த உலகத்தில் அடையப்பட வேண்டியது என்னால் அடையப்படவில்லை என்பதும் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நான் இதை அடையணும் அதை அடையணும்னு சொல்லி நம்ம நிறைய நம்மளுடைய வாழ்க்கையை நிறைய மாற்றி மாற்றி அமைக்கிறோமா இல்லையா? இந்த உலகத்தில் ஏதாவது அடையணும், அடையலைன்னாக்கா நமக்கு மனசில் நிம்மதியே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை எல்லாம் ஒரு ஓரத்தில் அப்படியே போட்டுட்டார். இந்த உலகத்தில் அடையப்பட வேண்டியது என்பது அடையப்படாமல் இல்லை அப்படின்னு. அப்படின்னா அவருக்கு இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டேன்னு திருப்தி இல்லைன்னா எப்படி வரும் அந்த குணம்? அதைத்தான் சொல்லுகிறது. சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ, புரிய வேண்டியதை புரிந்து கொண்டு விட்டால் ஒருவன் அடைய வேண்டியது அத்தனையும் அடைந்தவன் ஆகிறான் அப்படின்னு சொல்லுகிறது.
அதுதான் இந்த கீதா சாஸ்திரத்தினுடைய குறிக்கோள். நம்ம எல்லாவற்றையும் அடைந்து அனுபவித்து வரக்கூடிய திருப்தியை அறிவின் துணை கொண்டு, ஞானத்தின் துணை கொண்டு தன்னை புரிந்து கொள்ளுவதன் மூலமாக அடைவது. அந்த ஞானத்தினுடைய பூரண நிலையை அடைந்ததினால் கிருஷ்ணர் ரொம்ப தெளிவாக சொல்றார். இங்க என்ன சொல்லுகிறாருன்னு கேட்டா, எப்பா நீ அடைய வேண்டியது என்ன அப்படின்னா உன்னுடைய திருப்தி. அந்த திருப்தியை அடைந்து விட்டால் நீ பண்ணுகின்ற அத்தனை கர்மங்களும் லோக சங்கிரகமே அப்படின்னு சொல்றார். அப்போ கர்மத்தில் ஈடுபடக்கூடிய அத்துணை மனிதர்களுடைய பாங்கு என்ன, மனசுல என்னதான் என்ன ஓட்டம் உத்வேகம் இருக்கும்னு பார்த்தா, நான் இதை அடையணும் அதை அடையணும்னு அந்த ஒரு தாக்கம், ஒரு ஏக்கம், ஒரு கலக்கம், ஒரு குழப்பம், ஒரு பரபரப்பு, ஒரு பதஷ்டம், இது அத்தனையும் இருக்கும். இது அத்தனையும் இல்லாமல் கர்மம் இருக்குமான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஓ, அந்த மாதிரி இருக்குதா சார் அப்படின்னு கேட்போம். அப்படி இல்லை, அந்த மாதிரியும் கர்மங்கள் இருக்கின்றன. அதுவே ஞானியினுடைய கர்மம். அதைத்தான் எனக்கு ப்ரெஷர் கிடையாதப்பா, எனக்கு இந்த உலகத்தில் நான் இதை அடையலை இதை அடையலைன்னு சொல்லி எனக்கு ஏக்கமும் கிடையாது, அடைந்துட்டதுனால எனக்கு கர்வமும் கிடையாது, எனக்கு தெளிவான சிந்தனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் நான் கர்மத்தில் ஈடுபடுகிறேன்னு சொல்றார். எந்த டியூட்டியும் கிடையாது, அதை கர்மத்தினால் அடைய வேண்டியது எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அடுத்த ஸ்லோகத்தில் அதை தொடர்கிறார். யதி ஹ்யஹம் ந வர்த்தேயம் ஜாது கர்மண்ய தந்திரிதஹ மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசஹ. அதாவது ஒரு கால் திட்டமிட்டு சோம்பலின்றி கர்மத்தில் நான் ஈடுபடாமல் இருந்துவிட்டால், ஒரு கால் நான் கர்மத்தில் சோம்பலின்றி ஈடுபடாமல் இருந்தால் அந்த முன் உதாரணமானது கெட்டுவிடும். இப்பொழுது நான் அவர் சொல்லும்போதே நான் கர்மத்தில் திட்டமிட்டு எதை பண்ணணுமோ அதை கடமையாக நான் முறையாக செய்து கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் என்னை முன்னுதாரணமாக கொண்டு இந்த மனித சமுதாயமானது அனைத்து விதத்திலும் தன்னுடைய காரியத்தை ஆற்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்திலையும் சொல்றார். அப்படியே உத்சீதேயுரிமே லோகாஹ ந குர்யாம் கர்ம சேதஹம் சங்கரஸ்ய ச கர்த்தா ஸ்யாம் உபஹன்யாமி மாః பிரஜாஹ. அது என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டா உத்சீதேயுஹு அப்படிங்கிறார். ஒரு கால் நான் என்னுடைய கர்மத்தை செய்யாமல் விட்டுவிட்டால், அதான் ஞானம் அடைஞ்சாடிச்சே அப்படியே அமைதியாக அந்த கர்மத்தை விட்டுடுமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு கால் செய்யாவிட்டால் இந்த மனித சமுதாயம் அதையே பின்பற்றி என்ன ஆயிடும்னு கேட்டா அப்படியே அழிந்து பட்டு போய்விடும் அப்படின்ட்டார். இந்த கர்மம் அப்படிங்கிறதுல அவ்வளவு சமாச்சாரம் இருக்கிறது. ஏன்னா இந்த கர்மத்தில் விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகமே மக்களிடம் இருப்பதே தவறு.
அதைத்தான் இவர் சொல்லுகிறார். என்னன்னு கேட்டால், அத்தனை மனசுலையுமே ஒரு சோம்பல், அந்த தமோ குணம் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டால், கர்மத்திலேருந்து விட்டுட்டு ஓடணும்னு தோணும். எங்கே ஓடணும்னு தோணும் அப்படின்னா, எங்கேயாவது போயிடணும். அமைதியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக எங்கே இருக்க முடியும்னு கேட்டால், இருக்கிற கர்மத்தில் இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா சுத்தமாக முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு கேட்டால், நீ எங்கே போனாலும் கர்மம் என்றால் உனக்கு அத்தனை விதமான தடைகளும் சோதனைகளும் வரத்தான் செய்யும். ஏன்னா அர்ஜுனன் இப்போ வந்து நினைக்கிறது அப்படி தானே, எங்கேயாவது ஓடி போயிடணும், அப்படியே கண்ணு காணாத இடத்துல ஓடி போய் அப்படியே அமைதியாக தியானம் பண்ணிட்டு ஜபம் பண்ணிட்டு ஆனந்தமாக இருக்கலாம் அப்படின்னு தானே சொல்லுகிறார். இப்போ தாயுமானவர் சொல்றது ஞாபகம் வரணும் நமக்கு. அதாவது சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்று எம்மால் அரிதற்கு எளிதோ பராபரமே அப்படின்னு சொன்னார் இல்லையா. அவர் வந்து கர்மத்தில் ஈடுபடுறத சொல்லலை, மனசை சொல்றார். பதை பதைக்கக்கூடிய மனமானது ஒரு கணமேனும் சும்மா இருக்க முடியலையே, ஆனால் சும்மா இருந்து பூரணத்தின் நிலை பெற முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கமாக சொல்லுகிறார் ஒழிய, சும்மா இருப்பது என்கின்ற அந்த அர்த்தமானது அவரால் வழங்கப்படுவது வேறு. அதனால தான் வந்து இந்த சும்மா இருப்பதுவே சுற்றற்ற பூரணம்னு சொல்றது. சும்மா இரு சொல்ல அற அப்படின்னு யார் சொன்னது? நம்ம அருணகிரிநாதருக்கு சாட்சாத் குமரப்பெருமானே வந்து சொன்னார்னு சொல்லுவார்கள். அப்போ இந்த சும்மா இருப்பது அப்படிங்கிறது வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு ஸ்லோகங்களை அவர் கொடுக்கிறார். ஞானம் என்கின்ற பெயரில் சோம்பேறித்தனத்தையும் பொறுப்பற்ற தனத்தையும் நாம் ஊக்குவித்து விடக்கூடாது. அதனால தான் வந்து அத்தனை சன்னியாசிகளும் சாதுக்களும் இங்கே நாட்டுக்குள் இருக்கும் பொழுது இந்த நாட்டுக்கு எப்படியெல்லாம் சேவைகள் செய்ய முடியும் என்பதற்காக அவர்கள் பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதாவது ராமகிருஷ்ணருடைய, விவேகானந்தருடைய அந்த ஒரு தாக்கத்தில் வந்தவர்களும் கூட கர்ம வீரர்கள் என்று கூறப்படுகிறார்கள். விவேக்கியாகவும் கர்மத்தில் ஞானத்துடன் ஈடுபட்டு இந்த சமுதாயத்தை உன்னத்திய மார்க்கத்தில் இட்டு செல்வதற்காக உழைக்கிறார்கள்னு சொன்னால் நமக்கு மிகுதியாக அதுதான் கரெக்ட். அதைத்தான் ஞானியினுடைய கர்மம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு கிஃப்ட். ஒரு ஞானி நம்மக்கிட்ட வந்து பிறக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஞானியினுடைய ஒரு பிறப்பு நிகழ்கிறது. அவர் வந்து பூர்ண ஞானத்தினுடைய அந்த நிஷ்டையை நிலை பெற்று தன்னுயிர் போல மற்ற அனைத்து உயிர்களையும் காண்கிறார் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு வரப்பிரசாதம். அப்போ ஞானி என்பது நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். அந்த ஞானி தன்னுடைய ஞான நிலையை மக்களுக்கு உணர்த்துவதற்காக தானும் அதற்கு ஏற்றால் போல வாழ்ந்து அவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வார். அதே போல பகவான் கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் முன்னுதாரணமாக இருக்கலை அப்படின்னா என்ன ஆயிடும்னு கேட்டா அனைத்து சமுதாயமும் அழுந்திப்பட்டு போயிடும்னு அந்த காலத்துல இருந்து அந்த சமுதாயத்தை அவர் சொல்றார்.
சங்கரஸ்ய கர்த்தாசியாம், அப்புறம் என்னன்னு கேட்டால் பெரும் குழப்பத்திற்கு கர்த்தாவாக நான் மாறி விடுவேனப்பா. அப்போ ஞானங்கிற பேரில் சோம்பேறித்தனம் வளர்ந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ ஞானம் என்கின்ற பெயரில் தன்னுடைய மனதினுடைய தமோ குணத்திற்கு அடிமைப்படுவது என்பது சாதாரண மக்களுக்கு அது ஒரு ஞானம் போன்று தோற்றம் அளிச்சிடக்கூடாதுங்கிறதுனால இந்த வார்னிங் பண்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மேட்டரை வந்து விஷயத்தை வந்து ரொம்ப கிளியராக சொல்றார். ஏன்னு கேட்டால் சாதாரண மனிதர்கள் பற்று மிக்கவர்கள், அவர்களுக்கு வந்து பயம் இருக்கும், வாழ்க்கையை பற்றிய பயம் இருக்கும், அவர்களுக்கு வந்து தன்னுடைய சரீரத்தின் மீது பற்று இருக்கும். ஏன்னா இந்த சரீரம்தான் எனக்கு வந்து இந்த பிறப்பிலிருந்து என்னை, அதாவது இறப்பிலிருந்து என்னை காப்பாற்றுகிறது, அதனால் இந்த சரீரத்தை வந்து நான் வந்து பாதுகாத்து வச்சுடணும் அப்படின்னு அந்த சரீரத்தின் மேலே ரொம்ப அப்படியே ஒரு ஆசக்தி இருக்கும். ஆசக்தின்னா என்னன்னு கேட்டால் இந்த சரீரத்தை பேணி பாதுகாக்கிறதுல அவ்வளோ ஒரு தீவிரத்தன்மையும் ஒரு இச்சையும் இருக்கும். இந்த சரீரத்துக்கு ஏதாவது வந்துருச்சுன்னாக்கா அப்படியே இடிஞ்சு போய் அப்படியே உட்காந்துடுவாங்க. இன்ஃபேக்ட் ஆன்மீகம்னு சொன்னால் பல பேருக்கு என்ன கற்பனைன்னு கேட்டால் இந்த சரீரம் வந்து ஒரு 300-400 வருஷத்துக்கு அப்படியே வந்து ஜீவசமாதியில் இருத்தி ஆனந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுன்னு ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால தான் வந்து ஆக மொத்தத்தில் இறப்பு நமக்கு நிகழ்ந்து விடக்கூடாது, இந்த சரீரத்தின் மேலே அவ்வளவு வாஞ்சை பற்று. அப்புறம் தன்னுடைய பொருள்களின் மீது பற்று. ஏன்னா இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு வீடு வேண்டும், மனைவி மக்கள் வேண்டும், செல்வம் வேண்டும், பிறகு என்னன்னு கேட்டால் செல்வாக்கும் வேண்டும், பிறகு என்ன மருத்துவத்துறை அத்தனையுமே வேண்டும், ஆயுர்வேதம் வேணும், யுனானி வேண்டும், அலோபதி வேண்டும், சித்தா வேண்டும், எல்லாமே வேணும். இது அத்தனையும் எதற்காகன்னு கேட்டால் அவைகள் அத்தனையும் கிஃப்ட். நமக்கு வந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள வரப்பிரசாதங்கள் இல்லையா? ஆனாலும் கூட தான் இறந்துடக்கூடாதுங்கிற அந்த பயம், அந்த பயத்தை வந்து போக்குவதற்காக இதெல்லாம் போய் பிடிச்சிக்கிட்டு தொங்குறது. அந்த பிடிச்சிக்கிட்டு அந்த தொங்குற அந்த சமாச்சாரம் தான் பற்றுன்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட போயிட்டு, எப்பா உனக்கு இருக்கக்கூடியது பற்று, இது அஜ்ஞானத்தினால் விளைகிறது அப்படின்னு சொன்னா அவர்களை குழப்புவதாக அமையும். ஞான நிலையை அடைந்தவர்கள் மற்றவர்களை குழப்பக்கூடாது. அதுதான் இந்த வருகின்ற இந்த இரண்டு ஸ்லோகத்தினுடைய கருத்து. படிச்சிருவோம். சக்தா கர்மண்ய வித்வாம்சஹ யதா குர்வந்தி பாரத குர்யாத் வித்வாம்ஸ்ததா சக்தஹ சிகீர்ஷுர்லோக சங்கிரஹம் ந புத்திபேதம் ஜனயேத் அஜ்ஞானாம் கர்ம சங்கினாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சரன் அப்படின்னு சொல்றார். சக்தாக அப்படின்னாக்கா பற்று மிக்கவர்கள்.
கர்மணி அவித்வாம்சஹா யதா குர்வந்தி பாரத. அவர் சொல்லுகிறார், ஒரு ஞானியினுடைய கர்மம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா அர்ஜுனா அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப அப்படியே நான் சுக்கா நான் சொன்ன விஷயம்தான் இருந்தாலும் வந்து ஞானத்திற்கு பிறகு உன்னுடைய லைஃப் எப்படி அமையணும், ஞானியினுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத அப்படியே நாசுக்கா சொல்றார். ஏன்னா அஜ்ஞானிகளைப் போல, அவித்வாம்சாகனா அஜ்ஞானிகள், அஜ்ஞானிகளிடம்தான் பற்று இருக்கும். ஏன்னா ஞான தெளிவு இருந்தால் அங்கே பற்று இருக்காது. பாசம், பற்று, அன்பு, இந்த மூன்றுக்கும் நமக்கு புரியும். அதாவது பாசம் என்பதற்கும் அன்பு என்பதற்கும் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம் இருக்கு. பாசம் அப்படிங்கிறது அன்பு தான். அப்போ அன்புங்கிறது பாசம் இல்லையா அப்படின்னா அங்கே தான் கொஞ்சம் இந்த வார்த்தைகளை போய் நம்ம பிடிச்சி தொங்கணும்னு அவசியம் இல்லை. அன்பு என்பது அடுத்தவர்களை பிடித்து தொங்காது, அடுத்தவர்களுடைய முதுகின் மீது ஏறி சவாரி செய்யாது. அதுதான் அன்பு. அதாவது வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்றது அன்பு. தன்னுடைய குடும்பத்தினர் மீது மட்டும் ஒரு வாஞ்சி, அது பாசம். அந்த பாசத்தில் அன்பு இல்லையான்னு கேட்டால் அன்பு இருக்கிறது. அன்பு இல்லாமல் பாசம் இல்லை. ஆனால் அன்பு தான் உயிர் ஜீவநாடி. ஆனால் அந்த அன்பு பாசம் என்று எப்பொழுது மாறுகிறதுன்னு கேட்டால் பற்று வரும்போது மாறுகிறது. இதை வந்து வேற மாதிரியும் டெஃபினேஷன் கொடுக்கலாம். பற்று எங்கு இருக்கிறதோ அங்கு அன்பும் இருக்கிறது, பற்றும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பற்றுன்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுடலாம், இல்லை பாசம்னு சொல்லலாம். அப்போ பாசம் அப்படின்னாக்கா தவறு கிடையாது. ஆனால் அந்த பாசத்தோடு ஞான தெளிவு வந்தால் அங்கு தூய அன்பு இருந்துவிடும். அதுதான் வந்து ஞானிகளிடம் இருக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பு இல்லாமல் பற்றோடு இருக்கக்கூடிய, பற்று எங்கே இருக்கிறதோ அங்கே பயம் இருக்கும், பயம் எங்கே இருக்கிறதோ அங்கே கோபம் இருக்கும், அங்கே வேகம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், தெளிவற்ற குழப்பமான மனநிலை இருக்கும். அவர்கள் வந்து நிறைய கர்மத்தை செய்வார்கள், நிறைய நிறைய கர்மத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி செய்யணுமா ஒரு ஞானி? ஞானி வந்து எப்படி ஞானமற்றவர்கள், அஜ்ஞானிகள், பற்றுமிக்கவர்கள் எப்படி வேலையை செய்கிறார்களோ அப்படி வந்து நம் ஞானிகள் செய்ய வேண்டும். குறியாத் வித்வாம் ததா சக்தா சிக்கீருஷர் லோக சங்கிரகம். ஆனால் இவர் பற்று இல்லாமல் அவரை விட பல மடங்கு அதிகமாக இந்த உலகத்தில் வந்து வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் மகாத்மா காந்தி வந்து அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார். லோக சங்கிரகம் என்பதுதான் மனிதனுடைய ஒரு பெரிய தவம் அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது ப்ரெஷரோட வேலை செய்யறதுக்கும் நிம்மதியோட வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது நிம்மதிக்காக வேண்டி வேலை செய்வதற்கும் நிம்மதியோட வேலை செய்யறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஆக கர்மத்தில் ஈடுபட வேண்டும் என்றால் பூரணத்துவத்துடன் சுதந்திரத்துடன் அரசன் போன்று கர்மத்தில் ஈடுபட வேண்டும். அடிமையாக குழப்பத்துடனும் பயத்துடனும் ஏக்கத்துடனும் வேலை செய்யக்கூடாது. அப்போ அதுக்கு பேர் அடிமைன்னு தானே அர்த்தம். அதைத்தான் சொல்லுகிறார். அதனால் நீ வந்து வேலை செய்யறதுல காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஞான நிலையில இருக்கின்றேன், நான் கர்மத்திற்கு அப்பாற்பட்டவன் ஆகிவிட்டேன், அதனால எனக்கு வந்து கர்மம் என்னை பந்திக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. கர்மம் என்னை பந்திக்காது, அதனால நான் வந்து அப்படியே அமைதியாக இருந்துட போகிறேன், யாரும் வந்து என்னை வந்து இதை பண்ண வேண்டாம் அதை பண்ண வேண்டாம் ஏன் பண்ணுதுன்னு கேள்வி கேட்கப்படாதுன்னு சொல்லாமல், மக்களிடம் குழப்பம் உண்டாக்காமல், புத்தி பேதம் ந ஜனயே அஜ்ஞானினாம் கர்ம சங்கினாம், பற்று இருப்பவர்களிடம் பற்றற்ற நிலையை பற்றி போய் பேசக்கூடாது. ஆனால் யார் படிக்க வருகிறார்களோ, உண்மையிலேயே ஞானத்தை உணர விரும்புகிறார்களோ அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். மற்றபடி அத்தனை பேரையும் வந்து கர்மத்தை செய்ய தூண்டணும். ஜோஷயே சர்வ கர்மாணி. சர்வ கர்மாணி என்ன என்ன? தர்மத்தின் பிரகாரம் நிறைய விஷயங்களை செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லணும், சேவை செய்ய சொல்லணும், அவர்களை ஊக்குவித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவே ஞானியினுடைய கடமை ஆகிறது. அவர் வந்து லோக சங்கிரகத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும், மற்றவர்களையும் ஊக்குவித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் அப்படிங்கிறதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் வந்து நமக்கு முடிக்கிறார். எப்படி முடிக்கிறார் என்றால், அஜ்ஞானி என்பவன் கர்மத்தினால் பந்தமடைகிறான், ஞானியை கர்மம் பந்தப்படுத்தவில்லை. ஏன் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லுகிறார். இதெல்லாம் வந்து அப்படியே இந்த டாபிக் அப்படியே கன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வரார். பிரகிருத்தே கிரியமாணானி குணைః கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா கர்த்தாகமிதி மன்யதே. இவர் என்ன சொல்றார்? இந்த அண்ட சராச்சரங்களில் இருக்கக்கூடிய அத்துணை கர்மங்களும் பிரகிருதியினுடைய தத்துவத்தின்படி நியத்தியின்படி இயங்குகின்றன. ஆனால் அது புரியாத அஜ்ஞானியோ நான் தான் பண்ணுகிறேன், நான் தான்ப்பா பண்ணினேன், நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிறது. எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், நான் தான் சார் பண்ணேன், அடியேன் பண்ணினேன் அப்படிங்கிறதுக்கும், நான் தான் சார் பண்ணினேன்னு சொல்றதுக்கும், நான் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதுக்கும் எல்லாத்துக்கும் அகங்காரம் தான் காரணம். அது எளிமையாக சொல்லி பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து குனிஞ்சிட்டு சொன்னால் மட்டும் அகங்காரம் இல்லைன்னு ஆயிடாது. அதனால தான் பக்தி என்கின்ற பெயரிலும் கூட அகங்காரமானது தலை தூக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுல நம் பெரியவர்கள்லாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார்கள். அதனால தான் அகங்கார விமூடாத்மான்னு சொன்னார். கோயில் கட்டினாலும் கூட நான் தான் கட்டினேன், நான் தான் கட்டினேன்னு சொல்றதில்லை. எந்த கோயில் கட்டினாலும் அந்த கோயில் வந்து நான் அந்த கோயிலை கட்டுவதற்குண்டான அந்த தகுதியை கொடுத்த அந்த பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அமைந்திருக்கின்றேன் அப்படின்னு தான் அந்த பகவானை வெளியில் வரணும். அப்போது அங்கே எங்கே போனாலும் அந்த பணிவு, பணிவு என்பது வந்து அப்படியே பணிஞ்சு பூமியை தொடணும்னு அவசியம் இல்லை. மனதில் பணிவு, உள்ளத்தில் தெளிவு, அதுதான் இருக்க வேண்டும்.
ஆக அஜ்ஞானி நான் தான் செய்பவன், செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி கருதுகிறார். அதனால் அவரை கர்மமானது பந்தப்படுத்துகிறது. அப்ப ஞானி ஏன் அது பந்தப்படுத்தவில்லை அப்படின்னு சொன்னா, ஞானி இயற்கையோடு ஏந்து பணிபுரிவதனால் நான் உபகரணமாக, அதற்கு கருவியாக மட்டும் இருக்கின்றேன் என்பதை அவர் புரிந்து கொள்வார். அதை அவர் அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் மிகவும் தெளிவாக சொல்லுகிறார். அதை அடுத்த வகுப்பில் நாளை பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.